அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நோன்பில் ஆகமாக்கப்பட்ட காரியங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு, குளிப்பு கடமையான நிலையில் சகர் செய்யலாமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ரமலான் மாதத்தில் நபியவர்கள் குளிப்பு கடமையானவர்களாக சுபுக நேரத்தை அடைவாங்க. அந்த நிலையில் நோன்பும் நோற்பார்கள் என்று கூறுகிறார்கள். கணவன் மனைவி இல்லற வாழ்வில் இருந்தோ கனவின் மூலமாகவோ குளிப்பு கடமையான நிலையில் ஒருவர் சகரை அடைந்தால் நோன்பு வைக்கலாம். குளித்துவிட்டு தான் சகர் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அதற்கு பின்னால் தொழுகைக்காக அவர் குளித்து கொள்ள வேண்டும். விடியும் வரை குளிப்பு கடமையோட இருந்து தொழுகையை வீணடிச்சிடக்கூடாது. ரெண்டாவது, சூட்டை தணிக்கலாமா? அதாவது வெப்பத்தை தணிக்கலாமா? ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் நோன்பு நோற்றிருக்கும் போது வெப்பத்தின் காரணமாக தமது தலையில் தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். எனவே வெப்பத்தை தணிப்பதற்காக குளிக்கலாம், தலையில் நீரை ஊற்றிக்கொள்ளலாம். மூணாவது, பல் துலக்கலாமா? நபி அவர்கள் நோன்பு நோற்றிருக்கும் போது பல் துலக்குவதை நான் பார்த்துள்ளேன் என்று ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க. எனவே நோம்போடு பல் துலக்கிறதுனால நோன்பை முறித்து விடாது, பல் துலக்கலாம். நாலாவது, உணவை ருசி பார்க்கலாமா? உணவை சமைப்பவங்க சமைக்கும்போது உணவுப் பொருட்களை ருசி பார்த்து விட்டு அந்த எச்சிலை துப்பிடணும். விழுங்குனா நோன்பு முறிஞ்சிரும். ஐந்தாவது, உறக்கத்தில் விந்து வெளியேறினா நோன்பு முறிஞ்சிருமா? நபி அவர்கள் சொல்கிறாங்க, தூக்கத்தின் போது கனவில் விந்து வெளிப்பட்டால் நோன்பை விட்டுவிட வேண்டாம். எனவே நோன்பாளிக்கு உறக்கத்தில் விந்து வெளியேறினா நோன்பு முறிஞ்சிராது, அவர் குளித்து கொள்ளணும். சுயமாக யாராவது வெளியேற்றினா நோன்பு முறிஞ்சிரும். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.